நம்ம இன்றைக்கான lunch box recipe என்னங்கிறத பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து பாலக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணி அந்த காம்பெல்லாம் ஆஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் மண்ணெல்லாம் இல்லாமல். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சுட்டு இதை நல்லா வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சோம் இல்லையா பாலக்கீரை, அதை சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா இந்த மாதிரி முக்கி விட்டுருங்க வெந்நீரில். இப்போ வந்து நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி ஆல்ரெடி ரொம்ப நல்லாவே கொதிச்சிருந்துச்சு. இந்த சூட்டில் இருந்தாலே நம்மளுக்கு போதுமானது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் புடலங்காய் எடுத்திருக்கேன். அந்த குட்டை புடலங்காய் தான் எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. நம்ம ரெண்டு சைடு கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கும் பார்த்திங்களா அந்த விதை ஒரு நூல் மாதிரி வரும் இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் இன்றைக்கி. இந்த மாதிரி ஒரு கத்தியோ ஏதாவது ஒரு க ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி உள்ளே விட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணி அழகாக நீட்டாக வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உள்ளே பாருங்கள் நீட்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். உள்ளுக்குள்ளே நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மேலே இருக்குது பார்த்திங்களா தோல், அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். ஒரு வெள்ளை கலரில் இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கத்தியை வச்சு, கத்தியில் ஸ்பூனை வச்சே க்ளீன் பண்ணுங்கள். அந்த தோல் சீவுறதை வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக சதையெல்லாம் சேர்ந்து போயிடும். அப்புறம் இந்த மாதிரி திக்னஸாக ஒரு ரவுண்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து தனி மிளகாய் தூள், இதுவும் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். கூடவே வந்து ஒரு சின்னதாக ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஃபஸ்ட் நம்ம எதுவுமே தண்ணி சேர்க்க வேணாம். எண்ணெய் சேர்த்துருக்கோம், எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வெட்டி எடுத்த புடலங்காயும் சேர்த்து அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிங்க. புடலங்காயிலேருந்தும் லேசாக தண்ணி விட்டு வரும் நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு. உங்களுக்கு தண்ணி எந்தளவுக்கு தேவைங்கிறத பொறுத்துட்டு சேர்த்துங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போ நம்ம வெந்நீரில் போட்டு வச்சோம் இல்லையா பாலக்கீரை, அது வந்து கொஞ்சம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியிலேருந்து அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் அப்படியே பாலக்கீரையை. இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, காரத்துக்கு நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். நமக்கு கீரையிலே தண்ணி இருக்கிறதுனால அரைக்கையில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். அவ்வளோதான், செம்மையான கலராக இருக்குது பாருங்கள். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இப்போ சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக வந்து கிராம்பு, ஒரு மூணு நாலு கிராம்பு, ரெண்டு மூணு பட்டைத்துண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இது வந்து சாய் ஜீரா. சாய் ஜீரா இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ஜீரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடவே நான் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் நடக்கடலை இருந்தாலும் அதுவும் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா பாலக்கீரை, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கலாம். அந்த மஞ்சத்தூளும் அந்த பச்சை கலரும் சேரையில் நம்மளுக்கு வந்து ஒரு லைட் க்ரீன் கலர் கிடைக்கும், சூப்பராக இருக்கும்ல. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. நான் இந்த சாதத்தில் உப்பு சேர்த்து எண்ணெய் சேர்த்து வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்ச சாதம், அந்த சாதத்தை தான் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள் கலரு, ஒரிஜினல் கலரு. நம்ம எதுவுமே கலர்லாம் சேர்க்கலை. இப்போ புடலங்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இந்த சரி எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயை வந்து மீடியம் லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய ரிங்காக வெட்டியிருக்கோம் இல்லையா, அதோட பச்சையாக வேறு சேர்த்துருக்கோம். நம்மளுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது மாதிரி பொறுமையாக ஃபஸ்ட்டு ஒரு மீடியம் ஹீட்டில் வைங்க, அப்புறம் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு நம்மளோடது. அப்படி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி நம்மளுடைய pudalangai fry இல்லை புடலங்காய் சிக்ஸ்டி ஃபைவ் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். அந்த மாதிரி மீடியம் லோ ஹீட்டில் வச்சு பண்ணுங்கள். இப்போ tiffin பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். நம்மளுடைய palak rice கூடவே நான் இன்றைக்கி கேரட் வைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாவு உருண்டை, வெல்லம் சேர்த்து பண்ண மாவு உருண்டை. நம்மளுடைய orange spoon சேனல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் இந்த வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெய்லி நம்மளுடைய சேனலில் lunch box recipe upload பண்ணிகிட்ருக்கோம், அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கலர்ஃபுல்லான நம்மளுடைய lunch box ரெடி ஆயிடுச்சு.